இன்றைக்கி சூப்பர் டேஸ்டியான எறா தொக்கு எப்படி பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஒரு டைம் try பண்ணி பாருங்கள். மறுபடியும் நீங்கள் எறா எடுத்திங்கன்னா இந்த தொக்கை கண்டிப்பாக செய்வீங்க வீட்டில். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானது 2 ஆனியன், 3 தக்காளி எடுத்திருக்கேன். ஆனியன் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாவும் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகா கீரி வச்சு போட்டிருக்கேன் நான். இந்த பச்சை மிளகா கூடவே வெங்காயமும் போட்டிருக்கோம். வெங்காயம் எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ணுறீங்களோ நமக்கு வதக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபைனாக சாப் பண்ணி போட்டிருக்கேன் பொடி பொடியாக. இதை நல்லா வதக்குங்க. இதோடு சேர்த்து வந்து இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இது கூட ஃப்ளேவரிங். இது இப்படி பண்ணாமல் நம்ம பண்ணோன்னா நார்மல் தக்காளி தொக்கு மாதிரி ஆகிடும். உங்களுக்கு ப்ரான் தொக்கு அந்த மசாலா ஃப்ளேவரோடு வேணும்னா கண்டிப்பாக இஞ்சி பூண்டு யூஸ் பண்ணுங்கள். ஒரு 3 பெரிய தக்காளியை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து வதக்க போகிறோம். இந்த தக்காளி எல்லாம் நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கணும் நம்ம. ஸோ இதுக்கு நம்ம இப்போவே கொஞ்சமாக சால்ட்டு போட்டுடணும். ப்ரானை இந்த மாதிரி வெயின்ஸ் இல்லாமல் எடுத்துருங்க. இந்த குடல் தெரியுதா நான் காமிச்சிருக்கேன் வீடியோவில். இந்த க்ளீன் பண்ணியே வந்தாலும் அந்த குடலை மட்டும் நீங்கள் பார்த்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. நான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி 2-3 டைம் அலசி வச்சுருக்கேன். இந்த தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக ஒரு பாதி உப்பு நான் இப்போ சேர்த்துருக்கேன். இந்த பாதி உப்பு போட்டதுக்கப்புறம் இந்த தக்காளியை ஒரு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்குங்க. பக்கத்துலேயே நின்று வதக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஸ்மாஷ் ஆகிடும் நல்லா. எவ்வளோக்கு எவ்வளோ மேஷ் ஆகிறோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் தட்டு போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணிங்கனாலும் நல்லா வெந்துடும். இது மேஷ் ஆகிறது தான் இந்த ப்ராசஸ்லேயே பெரிய ப்ராசஸ். ஏன்னா ப்ரான் எறா வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப வேக வச்சிட்டோனாலும் அது ரப்பர் மாதிரி ஆகிடும் கட்டியாக. ஸோ இது கூடயே நான் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு கலரிக்கிட்டுருக்கேன். இது கூடயே மிளகாத்தூளும் போட போகிறோம். நல்லா தக்காளி மேஷ் ஆகிட்டே வருது, பார்த்திங்கன்னா தெரியும். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் போட்டு வதக்கினதுக்கப்புறமா தனியா பவுடர், தனியாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்துகிட்ருக்கேன். இது அப்படியே கலந்துக்கிட்டே இருந்திங்கன்னா எண்ணெய் பிரியிற லெவலுக்கு வந்துடும். நம்ம அந்த லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது கூட மெயின் இன்க்ரீடியண்ட் ஆன அந்த ப்ரானை தூக்கி போட போகிறோம். இந்த எறாவை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த வெயின்ஸ் நான் சொன்ன மாதிரி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ எறாவெல்லாம் சேர்த்துடலாம். எறா கலந்ததுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணால் கூட போதும், அந்த எறா வெந்துடும். இப்போ இது பார்த்திங்கன்னா நீட்டமாக இருக்குது, ஒயிட்டிஷாக இருக்குது. நம்ம வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அப்படியே சுருண்டுரும். நீங்கள் இந்த ப்ராசஸ்லேயே பார்ப்பீங்க. அதுவே தண்ணி கொஞ்சமாக விட்டுருக்கு பாருங்கள். நம்ம கலர கலர அந்த தண்ணியெல்லாம் கட்டியாகி கொஞ்சம் திக்கண்டு ஸ்டேஜ் வரும். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ வற்றி திக்காகுதோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். நான் ஃபைனலாக கார்னிஷிங்காக கொத்தமல்லி போட்டிருக்கேன். போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக try பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.